பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன வள்ளி, நேத்து நீங்க கடைய திறக்கல போல இருக்கே.
ஆமா செல்வி, ஒரு விசேஷத்துக்கு போயிருந்தோம், அதான் கடையை திறக்க முடியல.
விசேஷமா? என்ன விசேஷம்? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லலையே.
எங்க அத்தையோட பேத்திக்கு பிறந்த நாள் கொண்டாடினாங்க. முதல்ல வீட்டோட கொண்டாடலாம்னு நினைச்சாங்க. 2 நாள் முந்தி சொந்த பந்தங்க எல்லாருமே இருந்தா நல்லா இருக்கும்னு எல்லாரையும் கூப்பிட்டாங்க.
நாம ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டு தான் நாலஞ்சு நாள் ஆச்சே.
ஆமா செல்வி, உன்னை பார்த்திருந்தா நான் கண்டிப்பா சொல்லியிருப்பேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும். ஏன் புள்ள, அப்படின்னா சொந்தக்காரங்க எல்லாரையும் பார்த்து பேசிட்டு வந்தியா?
ஆமா செல்வி, அதுவும் எல்லாரும் குடும்பத்தோட வந்திருந்தாங்க. எல்லாரோடையும் பேசி சிரிச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. விளையாட்டு போட்டிகளும் வச்சாங்களா, நானும் பரிசெல்லாம் வாங்கினேன்.
அட, கேட்கவே நல்லா இருக்கே. ஆமா, எந்த போட்டியில பரிசு வாங்குன?
எல்லா கலர்லயும் மணிகளை கலந்து வச்சிருப்பாங்க. அதுல நமக்கு எந்த கலர் சொல்றாங்களோ அதை மட்டும் ஒவ்வொன்னா எடுத்து நூல்ல கோத்து மாலையாக்கணும்.
அட, நீ தான் மாலை தொடுக்கிறது, பூ தொடுக்கிறது, இப்படி எல்லா வேலைகளையும் வேக வேகமா செய்யற ஆளாச்சே.
அதனாலதான் மொத பரிசும் வாங்கினேன்.
ஆமா, உங்க பெரியப்பா மக மருதாணி, அவளும் பரிசெல்லாம் வாங்கியிருப்பாளே.
அவ எந்த போட்டியிலயும் கலந்துக்கவே இல்ல.
கலந்துக்கலையா? ஏன் புள்ள?
அவங்க கறவை மாடு வாங்கலாம்னு முடிவெடுத்திருந்தாங்க. அதான் அது விஷயமா எல்லார்கிட்டயும் விவரம் கேட்டுக்கிட்டு இருந்ததுனால போட்டிகள்ல கலந்துக்கல.
இதுதான் விஷயமா? மருதாணியும் கலந்துகிட்டு இருந்தா மருதாணியும் நிறைய பரிசு வாங்கியிருப்பா. ஆ வள்ளி, கறவை மாடு பத்தி மருதாணி விவரம் கேட்டதா சொன்னல?
ஆ,
அப்படின்னா இந்த விவரங்களையும் அவளுக்கு எடுத்து சொல்லு புள்ள, பயனுள்ளதா இருக்கும்.
எந்த விவரங்களை சொல்ல?
கறவை பசுக்களுக்கான தீவன உற்பத்தி மேலாண்மை பத்தி திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் டாக்டர் கா. மாயகிருஷ்ணன் அவங்க சொல்ற விவரங்க தான்.
கறவை மாடுகளை வளர்க்குறதுக்கு பசுந்தீவன உற்பத்தி மற்றும் தீவன உற்பத்தியை எப்படி உற்பத்தி செய்யணும், அது எப்படி நம்ம மாடுகளுக்கு கொடுத்து வளர்க்கணுன்றதை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்த விரும்புகிறேன். பொதுவாக தீவனத்தை மூணு விதமாக பிரிக்கிறாங்க. ஒன்று அடர் தீவனம், ரெண்டாவது பசுந்தீவனம், மூணாவது உலர் தீவனம். அடர் தீவனத்தை பொறுத்தவரையிலும் அதாவது புண்ணாக்கு வகைகள், தானிய வகைகள், தவிடு வகைகள், தாது உப்பு கலவைகள், சாதாரண உப்பு, இதெல்லாம் சேர்த்து ஒரு அடர் தீவனம் தயாரிக்கிறாங்க. அடர் தீவனம் ஒரு கறவை மாடுக்கு எவ்வளோ கொடுக்கணுன்றதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமானது. பொதுவாக மூணு விதமாக நம்ம அடர் தீவனம் மட்டும் இல்லாமல் தீவனத்தை வந்து பசு மாடுகளுக்கு கொடுக்கணும். ஒன்று அது பராமரிப்புக்கோசரம் கொடுக்கணும். அதே மாடு சினையாக இருந்ததுன்னா அந்த மாட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு தீவனத்தை உயர்த்தி கொடுக்கணும். அதே மாடு கன்று ஈன்றுச்சுன்னா பால் உற்பத்திக்கோசரம் கூடுதலாக நம்ம அடர் தீவனத்தை கொடுக்குறதுன்றது ரொம்ப முக்கியமானது. அடர் தீவனத்தில் வந்து எந்தெந்த விதமான தீவன கலவையை நம்ம சேர்க்கணும்னு பார்த்திங்கன்னா, ஒரு தானிய வகை இருக்கணும், ஒரு புண்ணாக்கு வகை இருக்கணும், ஒரு தவிடு வகை இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தாதுப்பு கலவை இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற சாதாரண உப்பு, இந்த அஞ்சையும் ரொம்ப முக்கியமானது. அதாவது தானிய வகை என்று சொல்லக்கூடிய பொதுவாக மக்காச்சோளம் இதெல்லாம் இருக்கலாம். புண்ணாக்கு வகையில் நம்மக்கிட்ட இருக்கிற புண்ணாக்கை வச்சு, அதாவது கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, சூரியகாந்தி புண்ணாக்கு, பருத்திக்கொட்டை புண்ணாக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு புண்ணாக்கு நம்ம மாடுகளுக்கு வந்து கலந்து கொடுக்கலாம். அது மட்டும் தவிடு வகை என்று சொல்லக்கூடிய கோதுமை தவிடு இல்லை அரிசி தவிடு ஒரு பகுதி இருக்கணும். தாது உப்பு கலவை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 100 கிலோ தயாரிக்கிறதுக்கு 2 கிலோ தாது உப்பு கலவை இருப்பது ரொம்ப முக்கியமானது. அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற சாதாரண உப்பு 1 கிலோ இருக்கணும். இப்படியெல்லாம் வந்து இருந்தால் மட்டும்தான் மாடுகளுக்கு தேவையான தீவனம், அதுக்கான சக்தி நமக்கு கிடைக்கும். தானிய வகை தீவனத்தை பொறுத்தவரையிலும் அதுக்கு வந்து மாவுச்சத்து கிடைக்கும். புண்ணாக்கு வகையிலேருந்து புரதச்சத்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தவிடு வகையிலேருந்து நார்ச்சத்து கிடைக்கும். தாதுப்பு கலவையிலேருந்து மினரல்ஸ் என்று சொல்லக்கூடிய தாதுக்கள் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து சரிவிகித உணவு கொடுத்தா மட்டும்தான் மாடு வந்து ஓரளவு பால் கறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏதுவாக இருக்கும். ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் பராமரிப்புக்கே நம்ம 1.5 கிலோ தீவனம் கொடுக்கறது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி அதே மாடு சனியில் இருந்ததுன்னா ஒரு 1/2 கிலோ சேர்த்து கொடுக்கணும். அதே மாடு கன்று போட்டுருச்சுன்னா அதுக்கு இன்னொரு 1/2 கிலோ சேர்த்து கொடுக்கணும். அந்த மாதிரி கொடுத்தா மட்டும்தான் நம்ம தேவையான அளவு பால் உற்பத்தி கிடைக்கும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பசுந்தீவனம். பசுந்தீவனத்தை 4 விதமாக முக்கியமாக பிரிக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா புல் வகை பசுந்தீவனம், தானிய வகை பசுந்தீவனம், பயிர் வகை பசுந்தீவனம், மர வகை பசுந்தீவனம். புல் வகை பசுந்தீவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோ 4, கோ 5, கினியா புல், இதெல்லாம் புல் வகை பசுந்தீவனத்தில் சேர்ந்தது. தானிய வகை பசுந்தீவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கோஎஃப்எஸ் 27, 29, 31, இதெல்லாம் தானிய வகை பசுந்தீவனம். பயிர் வகை பசுந்தீவனம் என்னென்னு பார்த்தீங்கன்னா வேலி மசால், முயல் மசால், தட்டைப்பயிறு, இதெல்லாம் பயிர் வகை பசுந்தீவனம். கிளரிசிடியா, சூபாபுல் என்று சொல்லக்கூடிய சவுண்டல், அகத்தி, இதெல்லாம் மர வகை பசுந்தீவனம். பொதுவாக வந்து ஏதாவது ஒரு பசுந்தீவனம் மட்டும் நம்ம கொடுத்து வளர்க்கக்கூடாது. ஒரு மாடு ஒரு மேய்ச்சலுக்கு போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுடைய தேவை 30 கிலோ, குறைஞ்சபட்சம் 30லேருந்து 40 கிலோ பசுந்தீவனம் தேவைப்படுது. ஆனால் மேய்ச்சலுக்கு போகும்போது ஒரு 15 கிலோ தீவனம் தான் அதுக்கால கிடைக்கும். அதனால் நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கிற இடத்துல குறைஞ்சபட்சம் ஒரு 10 சென்ட் இடம் இருந்ததுன்னா ஒரு மாட்டுக்கு வருடம் முழுவதும் நமக்கு பசுந்தீவனம் கிடைக்கும். அதில் வந்து நான் சொன்ன இந்த தீவனத்தெல்லாம் போட்டு வளர்த்து கட் பண்ணி கொடுத்தோன்னா ஓரளவு வந்து மாடுகளுக்கு தேவையான பசுந்தீவனம் கிடைக்கும். ஒரு மாட்டுக்கு ஒரு நாளைக்கு ஒரு 5 லிட்டர் கறக்கிற மாட்டுக்கு எவ்வளோ பசுந்தீவனம் கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 30 கிலோ பசுந்தீவனம் கொடுக்கணும். அந்த 30 கிலோ வந்து புல்வகை பசுந்தீவனமும் தானிய வகை பசுந்தீவனமும் சேர்த்து 2 கிலோவும், பயிர் வகை பசுந்தீவனமும் மர வகை பசுந்தீவனமும் சேர்த்து 1 கிலோவும் கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதாவது புல்வகை பசுந்தீவனமும் தானிய வகை பசுந்தீவனமும் சேர்த்து 20 கிலோவும், பயிர் வகை பசுந்தீவனமும் மர வகை பசுந்தீவனமும் சேர்த்து 10 கிலோவும் கொடுத்தா மட்டும்தான் மாட்டுக்கு தேவையான பசுந்தீவனம் கிடைக்கும். இதன் மூலயமா புல்வகை பசுந்தீவனத்திலிருந்தும் தானிய வகை பசுந்தீவனத்திலிருந்தும் மாவுச்சத்து கிடைக்குது. பயிர் வகை பசுந்தீவனத்திலிருந்தும் மர வகை பசுந்தீவனத்திலிருந்தும் புரதச்சத்து கிடைக்குது. இதனால் பால் உற்பத்தி அதிகரிக்க வாய்ப்பு இருக்கின்றது. அது மட்டும் இல்லாத உலர் தீவனம். உலர் தீவனம் என்னன்னு சொன்னோம் பார்த்தீங்கன்னா வைக்கோல், சோளத்தட்டை இது போன்ற தீவனம் தான் வந்து உலர் தீவனம்னு சொல்கிறோம். எவ்வளோ ஒரு மாட்டுக்கு கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5லேருந்து 8 கிலோ வந்து ஒரு மாட்டுக்கு, ஒரு 350 கிலோ உள்ள மாடு குறைஞ்சபட்சம் ஒரு 5 லிட்டர் பால் கறக்குறதுனா குறைஞ்சபட்சம் 8 கிலோ உலர் தீவனம் கொடுக்கணும். இந்த உலர் தீவனத்தினால என்ன நன்மைங்கன்னா மாட்டுக்கு தேவையான நார்ச்சத்து கிடைக்குது. பொதுவாக பாலுடைய உற்பத்தி மட்டும் இல்லாமல் பாலில் காணப்படுகின்ற SNF என்று சொல்லக்கூடிய சாலிட் not fat, அது மட்டும் இல்லாத ஃபேட், இது எல்லாமே வந்து எந்த அளவுக்கு வந்து மாடு அசை போடுறதோ அந்த அளவுக்கு அதோடைய அளவும் அதிகரிக்கும். அப்போ எந்த அளவுக்கு அசை போடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாடு எந்த அளவுக்கு வைக்கோல் சாப்பிடுதோ அந்த அளவுக்கு தான் வந்து அசை போட வந்து தீர்மானிக்கும். எந்த அளவுக்கு அசை போடுதோ அந்த அளவுக்கு வந்து மாடுகளுக்கு வந்து அந்த பாலுடைய உற்பத்தியும் பாலுடைய அளவும் வந்து அதிகரிக்கும். இதனால் வந்து நான் சொன்ன இந்த அடர் தீவனம், பசுந்தீவனம், உலர் தீவனன்றதை சரிவிகித அளவுக்கு நம்ம கொடுத்து வளர்த்தா மட்டும்தான் மாடுகளிலிருந்து நம்ம முழுவதனமாக லாபம் பெற முடியுன்ற சொல்லிக்கிறேன். நான் சொன்ன அடர் தீவனம், பசுந்தீவனம், உலர் தீவனம் இதை வந்து சரியான அளவு கொடுத்து வளர்த்திங்கன்னா உங்களுக்கு வருமானம் பெறலாம்.
என்ன வள்ளி, கறவை பசுக்களுக்கான தீவன உற்பத்தி மேலாண்மை பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் டாக்டர் க மாயகிருஷ்ணன் அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொல்லிட்டாங்கல்ல.
ஆமா செல்வி, கறவை மாடுகளுக்கு பசுந்தீவனத்தோட அவசியம் பத்தி நல்லா புரிஞ்சுகிட்டேன். அது மட்டும் இல்லாம பருவத்துக்கு ஏத்த மாதிரி உணவு முறைகள்ல கவனம் செலுத்தணும்னு இவர் சொன்னத கண்டிப்பா கவனத்துல வச்சுக்கணும்.
கறவை மாடுகளுக்கான சரிவிகித உணவு பத்தின தெளிவும் இப்ப கிடைச்சிருச்சே.
மாடு ஆரோக்கியமா இருக்கிறதுக்கும் பால் உற்பத்தி திறனை மேம்படுத்தி அதிக லாபம் எடுக்கவும் வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த விவரங்க கண்டிப்பா மருதாணிக்கு பயனுள்ளதா இருக்கும். அவசியமா அவளுக்கு சொல்லிடுறேன் செல்வி.
கண்டிப்பா சொல்லு. இது போல வேற ஏதும் தகவல்கள் கிடைச்சாலும் நான் அதையும் சொல்றேன்.
ரொம்ப நல்லது செல்வி.
அது இருக்கட்டும், போட்டியில நீ என்ன பரிசு வாங்கின அதை காட்டவே இல்லையே.
அது வீட்ல இருக்கு செல்வி. நான் அதை எடுத்துக்கிட்டு கண்டிப்பா வந்து காட்டுறேன். அதோட அவங்க நிறைய பலகாரமும் கொடுத்துருக்காங்க, அதையுமே எடுத்துக்கிட்டு வரேனே, ஒன்னா சாப்பிட்டுக்கிட்டு பேசுவோம்.
ஆகட்டும் வள்ளி, ரொம்ப நல்லது. சரி சரி, நான் வாரேன். சொந்த பந்தம், நண்பர்கள் இப்படி எல்லாரும் ஒண்ணு கூடி சந்தோஷமா இருந்திருக்காங்க. நாமளும் நம்ம வீட்டு விசேஷத்தை இப்படி கோலாகலமா செஞ்சு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது.
பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது. கால்நடைதான் உழவனுக்கு கை கொடுக்குது, கழனியிலே கூட வந்து தோள் கொடுக்குது.
பசித்திருக்கும் வயிறுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது. பசித்திருக்கும் வயிற்றுக்கெல்லாம் பால் கொடுக்குது, பக்குவமாய் கம்பளிக்கும் நூல் கொடுக்குது.
ஆமமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க. கேளுங்க, கால்நடையை செல்வம் என்று எழுதி வச்சாங்க, அதை கவனமாக பார்த்துக்கோன்னு சொல்லி வச்சாங்க.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமா.
தாயை போல பிள்ளை போல பழகிட வேண்டும், நாம தாராளமாய் அதுகளுக்கு உதவிட வேண்டும்.
ஆமாமோய், ஆடு மாடு கோழி எல்லாம் ஆட்டம் போடுது, அந்த ஆட்டம் கண்டு மனித வாழ்வின் வாட்டம் நீங்குது. பாடுபடும் நமக்கு துணை ஆடு மாடுதான், அதை பாதுகாக்க வேண்டியது நமது கடமைதான்.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
கொடி வகை காய்கறிகள். விவசாயத்தில் தினமும் உத்தரவாதமான வருமானம் காய்கறிகள் மூலமாகவே கிடைத்து வருவதால் விவசாயிகள் பலரும் காய்கறி சாகுபடியில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். குறிப்பாக பாகல், பீர்க்கன், புடல், கோவைக்காய் மற்றும் கொடி அவரை போன்ற பந்தலில் காய்க்கும் காய்களுக்கு எப்போதுமே கட்டுப்படியான விலை கிடைக்கிறது. இதனால் பெரும்பாலான விவசாயிகள் பந்தல் சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் இக்காய்கறிகளை கொட்டார பந்தல் அமைத்தும் சாகுபடி செய்யலாம். பண்டைய காலத்தில் இந்த கொடி வகை காய்கள் வீட்டு தோட்டங்களில் மட்டுமே பயிரிடப்பட்டது. தற்போது இந்த காய்கறி பயிர்களின் சத்து மற்றும் மருத்துவ குணங்களை அறிந்து இதனை விவசாயிகள் பந்தலில் பயிர் செய்து வருகின்றனர். மேலும் பந்தல் காய்கறி பயிர்களில் துல்லிய பண்ணைய சாகுபடி முறைகளாகிய வீரிய ஒட்டு ரகங்கள், விதை நேர்த்தி, நாற்று உற்பத்தி, பந்தல் அமைத்தல், வளர்ச்சி ஊக்கிகள், கரையும் உரப்பாசனம், ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முதலியவற்றை பின்பற்றி அதிக லாபம் பெறுகின்றனர். நல்ல வடிகால் வசதியுள்ள இருமண்பாடு நிலம் கொடி வகை காய்களை பயிரிட மிகவும் உகந்தது. மண்ணின் கார அமிலத்தன்மை 6.5 முதல் 7.5 என்ற அளவிற்குள் இருத்தல் வேண்டும். காற்றின் வெப்பநிலை 25 முதல் 30 டிகிரி செல்சியஸ் என்ற அளவில் இருக்கும்போது இதன் வளர்ச்சி நன்றாக இருக்கும். வெப்பநிலை 35 டிகிரி செல்சியஸ் என்ற அளவிற்கு அதிகமாகும் போது ஆண் பூக்களின் எண்ணிக்கை அதிகமாகி விளைச்சல் பாதிக்கப்படும். பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய் இவற்றில் என்னென்ன ரகங்கள் தெரிந்து கொள்வோமா? பாகற்காயில் கோ 1, VK 1, Priya, பிரீத்தி போன்றவை. புடலையில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக வீரிய ஒட்டு புடல் கோ 1, கோ 2, பாலூர் 1, 2, PKM 1 ஆகியவை. பீர்க்கனில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக வீரிய ஒட்டு பீர்க்கன் கோ 1, கோ 2, PKM 1 ஆகியவை. இவற்றிற்கான பருவம் ஆடிப்பட்டம் மற்றும் தைப்பட்டம். ஒரு ஹெக்டருக்கு 2.5 முதல் 3 கிலோ விதை தேவைப்படும். வீரிய ஒட்டு ரகங்களானால் 1.5 கிலோ விதை அளவு தேவைப்படும். விதைப்பதற்கு முன்பாக அசோஸ்பைரில்லம் நுண்ணுயிரியை ஒரு கிலோவிற்கு 500 கிராம் என்ற அளவில் கலந்து அரை மணி நேரம் நிழலில் உலர்த்திய பின் விதைப்பதற்கு உபயோகிக்க வேண்டும். விதைகளை நேரடியாக நடவு வயலில் விதைக்கலாம் என்ற போதிலும் பாலித்தீன் பைகளில் நாற்றுவிட்டு நாற்றுகளை வளர்த்து அவற்றை நடவு வயலில் நடுவதன் மூலம் நடவு வயலில் விதை முளைக்காமல் போவதையும் அதிக இடைவெளியுடன் வெற்றிடமாக இருப்பதனையும் தடுக்க முடியும். தற்சமயம் குழித்தட்டு நாற்றங்கால் முறையிலும் வீரிய ஒட்டு ரகங்களின் நாற்றுக்களை உற்பத்தி செய்து நடவு செய்யலாம். நடவு வயலை முதலில் தயார் செய்தல் அவசியம். நடவு வயலை உளிக்கலப்பை கொண்டு ஒரு முறையும் அதன் பின்னர் சட்டி கலப்பை கொண்டு ஒரு முறையும் உழவு செய்ய வேண்டும். பின்னர் கொக்கி கலப்பை கொண்டு 4 முறை நன்கு உழவு செய்து அடியுரமாக ஒரு ஹெக்டருக்கு 25 டன் நன்கு மக்கிய தொழு உரம் மற்றும் 470 கிலோ சூப்பர் பாஸ்பேட் உரம் இட வேண்டும். அசோஸ்பைரில்லம் மற்றும் பாஸ்போ பாக்டீரியா போன்ற நுண்ணுயிர் உரங்களை ஹெக்டருக்கு தலா 2 கிலோ மற்றும் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் ஹெக்டருக்கு 2.5 கிலோவை 50 கிலோ நன்கு மக்கிய தொழு உரத்துடனும் 100 கிலோ வேப்பம் புண்ணாக்குடனும் கலந்து கடைசி உழவுக்கு முன் இட வேண்டும். நிலத்தை நன்கு உழவு செய்து சமன் செய்த பின்பு 2.5க்கு 2 சதுர மீட்டர் என்ற இடைவெளியில் குழிகள் தோண்ட வேண்டும். குழிகளை 30 சென்டிமீட்டர் நீளம், 30 சென்டிமீட்டர் அகலம் மற்றும் 30 சென்டிமீட்டர் ஆழம் இருக்குமாறு அமைக்க வேண்டும். தோண்டிய குழிகளை 7 முதல் 10 நாட்கள் வரை ஆறப்போட வேண்டும்.
ஒவ்வொரு குழியிலும் 2 சென்டிமீட்டர் ஆழத்தில் குழிக்கு 2 முதல் 3 விதைகள் வீதம் விதைக்க வேண்டும். பின்னர் நன்கு வளர்ந்தவுடன் குழிக்கு 2 செடிகள் வீதம் விட்டு மற்றவற்றை களைத்துவிட வேண்டும். நாற்றுக்களை கொண்டு நடும்போது குழி ஒன்றுக்கு ஒரு நாற்று என்ற அளவில் நட வேண்டும். கொடிகள் படர கல் தூண்கள், இரும்பு அல்லது GI கம்பிகள் கொண்டு பந்தல் அமைத்தல் வேண்டும். கொடிகள் தோன்ற ஆரம்பித்தவுடன் 2 மீட்டர் உயரத்தில் மூங்கில் அல்லது மெல்லிய பிளாஸ்டிக் கயிறு கொண்டு கொடிகளை ஏற்றி பந்தல் மீது படரவிட வேண்டும். கொட்டார பந்தல் அமைத்தும் செடிகளை படரச் செய்யலாம். பெண் பூக்கள் எண்ணிக்கை அதிக அளவில் தோன்ற எத்ரல் எனும் பயிர் வளர்ச்சி ஊக்கியினை 10 லிட்டர் தண்ணீருக்கு 2.5 மில்லி என்ற அளவில் கலந்து முதல் 2 இலைகள் உருவாகிய பின் முதல் முறையும், பின்பு வாரம் ஒரு முறை இடைவெளியில் 3 முறையும் தெளிக்க வேண்டும். உயர் விளைச்சல் ரகங்கள் பயிரிடும் போது பரிந்துரைக்கப்பட்ட உர அளவான 200:100:100 என்ற அளவில் தழை, மணி மற்றும் சாம்பல் சத்துக்களை நடவின் போது இட வேண்டும். 30 நாட்கள் கழித்து தழை மற்றும் சாம்பல் சத்துக்களை மேலுரமாக இட வேண்டும். வீரிய ஒட்டு ரகங்களை பயிரிடும் போது ஹெக்டருக்கு 200 கிலோ தழை, 100 கிலோ மணி மற்றும் 100 கிலோ சாம்பல் சத்துக்கள் தேவைப்படும். நேரடி விதைப்பின் போது நன்கு முளைவிட்ட 4 இலைகள் கொண்ட நாற்றுக்களை நடவு செய்த பின் ஒரு வாரம் கழித்து 3 நாட்கள் இடைவெளியில் உரப்பாசன முறையில் கடைசி அறுவடை வரை உரங்கள் கொடுக்க வேண்டும். அப்போதுதான் வீரிய ஒட்டு ரகங்களில் அதிக அளவு விளைச்சல் கிடைக்கும். நடவு வயலில் 75% பரிந்துரைக்கப்பட்ட மணிச்சத்து சூப்பர் பாஸ்பேட்டாக இட வேண்டும். இதற்காக தேவைப்படும் சூப்பர் பாஸ்பேட்டின் அளவு ஹெக்டருக்கு 470 கிலோவாகும். நீரில் கரையும் தன்மையுடைய உரங்களான 19-19-19 போன்ற உரங்களையும் இடலாம். விதைத்த 15வது நாளிலும் 30வது நாளிலும் களை கொத்து கொண்டு களை எடுக்க வேண்டும். நடவு செய்த 45 முதல் 50ஆம் நாளிலிருந்து அல்லது விதைத்த 60 முதல் 65ஆம் நாளிலிருந்து அறுவடை செய்ய வேண்டும். வாரம் ஒரு முறை என்ற அளவில் விதைகள் முதிர்ச்சியடையும் முன்பே காய்கள் அறுவடை செய்ய வேண்டும். சராசரியாக ரகங்களில் 8 முதல் 10 அறுவடைகளும் 20 முதல் 25 அறுவடைகளும் செய்யலாம். ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக ரகங்களில் 10 முதல் 15 டன் விளைச்சலும், வீரிய ஒட்டு ரகங்களான பீர்க்கனில் 30 முதல் 40 டன்னும், புடலையில் 50 முதல் 60 டன்னும், பாகலில் 35 முதல் 40 டன்னும் விளைச்சல் ஹெக்டருக்கு பெறலாம். லிண்டேன் தூவும் மருந்து, கார்பர் மற்றும் கந்தகத்தூள்களை கண்டிப்பாக உபயோகப்படுத்தக்கூடாது. இலை வண்டுகளை கட்டுப்படுத்த கார்பரில் நனையும் தூளை 1 லிட்டர் தண்ணீருக்கு 2 கிராம் வீதம் கலந்து தெளிக்க வேண்டும். காய்களை தாக்கும் ஈக்களின் புழுவை கட்டுப்படுத்த 1 லிட்டர் தண்ணீருக்கு 1 மில்லி மாலத்தியான் என்ற மருந்தை கலந்து தெளிக்க வேண்டும். மற்ற மருந்துகள் அடிக்கும்போது மருந்து அடிக்கும் முன்னர் காய்களை பறித்துவிட்டு மருந்து அடிக்க வேண்டும்.
மருந்து அடித்து 15 நாட்களுக்கு காய்கள் பறிக்கக்கூடாது. இதில் சாம்பல் நோய் ஏற்படலாம். இதனை கட்டுப்படுத்த டைனோகார்ப் 1 மில்லி அல்லது கார்பன்டசிம் 0.5 கிராம் மருந்தை 1 லிட்டர் நீரில் கலந்து தெளிக்க வேண்டும். அடிச்சாம்பல் நோய் ஏற்பட்டால் மான்கோசெப் அல்லது குளோரோதலானில் 2 கிராம் 1 லிட்டர் தண்ணீரில் கலந்து நோய்க்கான அறிகுறிகள் தென்பட்டவுடன் 10 நாட்கள் இடைவெளியில் 2 முறை தெளிக்க வேண்டும். இந்த பயிர்களில் இலை துளைப்பான் குறுக்கும் நெடுக்குமாய் இலையை துளைத்து சேதப்படுத்தும். வேப்பங்கொட்டை கரைசல் 5% தெளித்து இதனை கட்டுப்படுத்தலாம். பிஞ்சுகளை துளைத்து காய்களை கொடிகளிலிருந்து உதிரச் செய்யும் புழு ஈ தாக்கப்பட்ட இலைகள் அழுகி காய்ந்துவிடும். நடவு செய்த ஒரு மாதம் கழித்து நச்சுத்தீனியை நடவு வயலில் ஒரு குப்பையில் வைத்து பழ ஈக்களின் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். கருவாட்டுத்தூள் 5 கிராம் டைக்ளோர்வாஸ் 0.1 மில்லி பஞ்சில் நனைத்து பாலித்தீன் பைகளில் போட்டு ஹெக்டருக்கு 50 என்ற எண்ணிக்கையில் வைக்கலாம். அல்லது சர்க்கரை கரைசல் 5 மில்லி, டைமெத்தோயேட் 5 மில்லி மற்றும் தண்ணீர் 100 மில்லி என்ற அளவில் கலந்து இதனை பயன்படுத்தியும் கட்டுப்படுத்தலாம். வாரம் ஒரு முறை மருந்தையும் 20 நாளுக்கு ஒரு முறை கருவாடு மற்றும் சர்க்கரையையும் மாற்ற வேண்டும். கோவைக்காயில் வேர்விட்ட குச்சிகள் மூலம் இனப்பெருக்கம் செய்யப்படுகிறது. இதை ஒரு குறுகிய பல்லாண்டு பயிராக பயிர் செய்யலாம். இதன் ரகங்கள் என்னென்ன? தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் கோ 1 மற்றும் உள்ளூர் ரகங்கள். குச்சிகளை 1 மீட்டருக்கு 2 மீட்டர் இடைவெளியில் குழிகளில் நட்டு அவற்றை கயிறுகள் மூலம் பந்தலில் பயிற்றுவிக்கலாம். இந்த ரகங்கள் ஆண்டிற்கு ஏறத்தாழ 80 டன் காய்கள் ஒரு ஹெக்டருக்கு விளைச்சல் தருகிறது. நாட்டு காய்கறிகளில் ஒன்றான அவரைக்காயில் இரு வகைகள் உள்ளன. ஒன்று செடியில் காய்ப்பது. இந்த ரகத்தை ஆண்டு முழுவதும் பயிரிடலாம். இரண்டாவது கொடியில் காய்ப்பது. நல்ல வடிகால் வசதியுள்ள வண்டல் மண் அவரை சாகுபடிக்கு ஏற்றது. ஆடி, ஆவணி, புரட்டாசி ஆகிய பட்டங்களில் அவரை சாகுபடி செய்யலாம். செடி அவரையை ஆண்டு முழுவதும் பயிர் செய்யலாம். சித்திரை பட்டத்தில் மலைப்பகுதிகளில் சாகுபடி செய்யலாம். அவரையில் பட்டை அவரை, கோரி அவரை, பட்டை சிகப்பு, நெட்டு சிகப்பு, குட்டை அவரை போன்ற ரகங்கள் உள்ளன. பந்தல் முறையில் அவரை சாகுபடி செய்தால் ஏக்கருக்கு 2 கிலோ விதையும் செடி அவரைக்கு 8 கிலோ விதையும் தேவைப்படும். விதைகளை நடுவதற்கு முன் ரைசோபியம் 200 கிராம், பாஸ்போபாக்டீரியா 200 gram, Trichoderma viride 100 gram, Pseudomonas fluorescens 100 gram ஆகியவற்றை ஆரிய அரிசி கஞ்சியில் கலந்து விதை நேர்த்தி செய்து 24 மணி நேரத்திற்குள் நடவு செய்ய வேண்டும். மண் பரிசோதனை செய்து அதற்கேற்ப உரங்களை இட வேண்டும். அவ்வாறு மண் பரிசோதனை செய்து உரமிடுவதன் மூலம் தேவைக்கு அதிகமான உரமிடுவதை தவிர்த்து உர செலவையும் குறைக்க முடியும். அதனால் நிலத்தை உழுவதற்கு முன் மண் பரிசோதனை முக்கியமாக செய்ய வேண்டும். அதன் பிறகு மண் நன்றாக பொலபொலப்பாகும் அளவிற்கு ஆழமாக உழவு ஓட்ட வேண்டும். செடி அவரைக்கு பாத்தி முறையை பின்பற்ற வேண்டும். கடைசி உழவின் போது 5 டன் தொழு உரம் அல்லது 2 டன் ஊட்டமேற்றிய தொழு உரம் இட வேண்டும். நீர் பாய்ச்சுதலை 4 நாட்களுக்கு ஒரு முறை அல்லது பருவ சூழ்நிலை மற்றும் மண்ணின் ஈரப்பதத்தினை பொறுத்து செய்ய வேண்டும். மேலும் காய்களை அறுவடை செய்வதற்கு முதல் நாள் தண்ணீர் பாய்ச்சி அறுவடை செய்ய வேண்டும். காய்களை அறுவடை செய்த பின் மறுநாளும் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். இல்லாவிட்டால் செடி வாடிவிடும். பூ பூக்கும் போதும் காய் காய்க்கும் போதும் மற்றும் செடியின் வளர்ச்சி பருவங்களுக்கேற்ப தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். கொடி அவரை வரிசைக்கு வரிசை 10 அடியும் செடிக்கு செடி 2 அடியும் விட்டு நடவு செய்ய வேண்டும். செடி அவரை பாத்திக்கு பாத்தி 3 அடியும் செடிக்கு செடி 1.5 அடி இடைவெளியில் விதைகளை நடவு செய்ய வேண்டும். பந்தல் அவரைக்கான உர நிர்வாகமாக நன்கு மக்கிய தொழு உரம் ஒரு ஹெக்டருக்கு 1 டன் என்ற அளவில் குழிக்கு 2 கிலோ வீதம் இட வேண்டும். மேலும் ஒரு ஹெக்டருக்கு 50 கிலோ டிஏபியை குழிக்கு 50 கிராம் என்ற அளவில் செடியிலிருந்து ஒரு அடி தள்ளி வைத்து மண் அணைக்க வேண்டும். செடி அவரைக்கும் 50 கிலோ டிஏபியை இம்முறையில் இட வேண்டும். விதை நடவு செய்து 40 நாட்கள் ஆனவுடன் இரண்டாவது உரமாக மேலுரம் பாக்டம்பாஸ் 50 கிலோ இட வேண்டும். செடி மிகவும் பச்சையாக இருந்தால் உரத்தின் அளவை குறைத்து கொள்ள வேண்டும். பயறு வகை நுண்ணூட்டத்தை ஒரு ஹெக்டருக்கு 2 கிலோ 20 கிலோ மணலுடன் கலந்திட வேண்டும். அவரை நடவு செய்த ஒரு வாரத்திற்குள் 2 kilo rhizobium, 2 kilo phosphobacteria, 1 kilo trichoderma viride, 1 kilo pseudomonas ஆகியவற்றை 100 கிலோ மக்கிய எருவில் கலந்து அதனை ஒரு வாரம் நிழலில் வைத்து பின் வயலில் ஈரம் இருக்கும்போது இட வேண்டும். பந்தல் அவரையில் ஊடுபயிராக முள்ளங்கி, பீட்ரூட், கீரை, கொத்தவரை, வெங்காயம் போன்ற குறுகிய கால பயிர்களை சாகுபடி செய்து கூடுதல் வருமானம் பெறலாம். ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக கொடி ரகங்களில் 20 முதல் 30 டன் விளைச்சலும், செடி ரகங்களில் 15 முதல் 20 டன் விளைச்சலும் பெறலாம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பயிர் இல்லம்.
பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
சம்பூர்ணதா அபியான் இயக்கம் நாட்டின் பின்தங்கிய மற்றும் தொலைதூர பகுதிகளின் விரைவான வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக 112 மாவட்டங்களை உள்ளடக்கிய முன்னேற விரும்பும் மாவட்டங்கள் திட்டம் 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் முக்கிய குறிகாட்டிகளை மேம்படுத்துவதில் இத்திட்டம் உறுதியான தாக்கத்தை ஏற்படுத்தியதை அடுத்து முன்னேற விரும்பும் வட்டாரங்கள் திட்டம் 2023ஆம் ஆண்டில் பிரதமரால் தொடங்கப்பட்டது. இந்த இயக்கம் அத்தியாவசிய சேவைகளில் தன்னிறைவை நோக்கமாக கொண்டுள்ளது. சம்பூர்ணதா அபியான் என்ற திட்டம் மூலம் நித்தி ஆயோக் நாடு முழுவதும் உள்ள முன்னேற விரும்பும் மாவட்டங்களில் 6 முக்கிய குறியீடுகளையும் முன்னேற விரும்பும் வட்டாரங்களில் 6 முக்கிய குறியீடுகளையும் அடைவதற்கான தொடர்ச்சியான முயற்சியை மேற்கொள்கிறது. இதன் ஒரு பகுதியாக இவ்வாண்டு ஜூலை 4ஆம் தேதி முதல் செப்டம்பர் 30ஆம் தேதி வரை சம்பூர்ணதா அபியான் என்ற 3 மாத இயக்கத்தை நித்தி ஆயோக் தொடங்கியுள்ளது. சம்பூர்ணதா இயக்கம் முன்னேற விரும்பும் 500 வட்டாரங்களில் அடையாளம் காணப்பட்ட 6 குறியீடுகளில் தன்னிறைவு அடையும் நோக்கில் செயல்படுத்தப்படுகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட வட்டாரங்களில் கவனம் செலுத்தப்படும் 6 குறியீடுகளாவன: கர்ப்பகால கவனிப்புக்காக பதிவு செய்யும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், நீரிழிவு நோய்க்கு பரிசோதனை செய்பவர்களின் விழுக்காடு, இரத்த அழுத்த பரிசோதனை விழுக்காடு, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் இணை உணவு உட்கொள்ளும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், மண் மாதிரி சேகரிப்பு இலக்கில் உருவாக்கப்பட்ட மண்வள அட்டைகளின் சதவீதம், வட்டாரத்திலுள்ள மொத்த சுய உதவிக் குழுக்களில் சுழல் நிதி பெற்ற சுய உதவிக் குழுக்களின் விழுக்காடு ஆகியவை ஆகும். சம்பூர்ணதா அபியான் இயக்கத்தின் கீழ் முன்னேற விரும்பும் மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட 6 குறியீடுகளாவன: கர்ப்பகால கவனிப்புக்காக பதிவு செய்த கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் இணை உணவு உட்கொள்ளும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், முழுமையாக நோய் தடுப்பு செய்யப்பட்ட குழந்தைகளின் சதவீதம், வழங்கப்பட்ட மண்வள அட்டைகளின் எண்ணிக்கை, இடைநிலை கல்வியில் மின்சார வசதி உள்ள பள்ளிகளின் விழுக்காடு, கல்வி தொடங்கிய ஒரு மாதத்திற்குள் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கும் பள்ளிகளின் விழுக்காடு ஆகியன. தமிழ்நாட்டில் சம்பூர்ணதா அபியான் இயக்கத்தின் மூலம் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டாரம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை, கரூர் மாவட்டம் தோகைமலை, பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டாரம், புதுக்கோட்டை மாவட்டம் திருவரன்குளம் வட்டாரம், ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டாரம், ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி வட்டாரம், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாரம், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டாரம், தென்காசி மாவட்டம் மேலநீலித்தநல்லூர் வட்டாரம், திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் வட்டாரம், திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி வட்டாரம், வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் வட்டாரம், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் வட்டாரம், விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி ஆகிய வட்டாரங்கள் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளன.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.